Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து சனி பகவானை பற்றின சில தகவல்கள் பேசலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு இனிமையான நாளாக இருக்கும். சந்திரன் இன்னைக்கு மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் இன்று மேஷராசி நேயர்களுக்கு குடும்ப விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளை தெளிவான சிந்தனையுடன் எடுக்கலாம். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். முருகப்பெருமானை வணங்கலாம். மேலும் பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குவது சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் சற்று குழப்பங்கள் காலை வேளையில் இருக்கலாம். பகல் நேரத்திற்கு பிறகு குழப்பங்கள் தீரும். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு நண்பர்கள் மூலமாக இந்த குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்களும் மனதிற்கு நிம்மதியை தரும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. மேலும் இன்றைய நாளில் செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் திருமண விஷயங்கள், திருமண தோஷங்கள் இருப்பவர்கள் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு தீபம் ஏற்றலாம். மேலும் ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதனால் நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதனால் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று மன கிளேசங்கள் இடம்பெறும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பிரயாணங்கள் செல்லுவதாக இருந்தால் விநாயகர் ஆலய வழிபாடிற்கு பிறகு பிரயாணங்களை தொடரலாம். இன்று பிரதோஷ காலமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மிதுனத்தில் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். ராசியில் சந்திரன் மற்றும் 7ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்த சுக்கிரன் இருப்பதனால் திருமண விஷயங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களுக்கு இன்று பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க மனதிற்கு நிம்மதியாக இருக்கும். கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு சற்று தூக்கமின்மை இருக்கலாம். அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். வேலை பளு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாளில் இந்த கடகராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். காலை வேளையில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று மனதிற்கு திருப்தியாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகளும் மற்றும் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளும் இருப்பதனால் மருத்துவ செலவுகள் இருக்கலாம். இன்று கடகராசி நேயர்கள் காலை வேளையில் செவ்வாய்க்கிழமை பிரதோஷமாக இருப்பதனால் நந்தி தேவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மாலை பிரதோஷ காலத்தில் அபிஷேகங்கள் செய்வது கிரக தோஷங்களுக்கு நிவர்த்தியாகும்.
சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. நந்தி தேவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். அருகம்புல் மாலை சாற்றுவதனால் நந்தி தேவருக்கு சிம்மராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும் மற்றும் கடன் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இதிலிருந்து வெளிவருவதற்கு சிம்மராசி நேயர்கள் இன்று பிரதோஷ கால பூஜைகளும் செய்வதும் மற்றும் பிரதோஷ காலத்தில் விரதங்கள் இருப்பதும் நல்ல ஒரு விசேஷ பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்கினாலும் சிம்மராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அலைச்சல் இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் வியாபாரத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். புதிய வியாபார முயற்சிகள் இன்று வேண்டாம். வியாபார சம்பந்தப்பட்ட பிரயாணங்களாக இருந்தால் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்துவிட்டு உங்கள் பிரயாணங்களை மேற்கொள்வது நல்லது. ராசியில் கேதுவும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று குழப்பத்தையும் மற்றும் அலைச்சலையும் கொடுக்கும். நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கலாம். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் செவ்வாய்க்கிழமை விநாயகர் வழிபாடும் மற்றும் பிரதோஷமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று நாள் முழுவதுமே சற்று குழப்பமாக இருக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஆகவே துலாம் ராசி நேயர்கள் இன்று நீங்கள் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியும் கொடுக்கும். இன்று சந்திர பகவானினால் உங்களுக்கு மன கிளேசங்கள் இருந்த போதிலும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், பிரதோஷ நாளான இன்று இந்த விருச்சிக ராசி நேயர்கள் நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. காலை மாலை இரு வேளையிலேயும் சிவபெருமானின் தரிசனமும் பிரதோஷ கால வழிபாடுகளும் செய்ய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்க செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த சஞ்சாரத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த குழப்பங்களுக்கு நண்பர்களால் சில உதவிகளும் கிடைக்கும். பிரயாணங்கள் மேற்கொண்டால் இன்று மாலை நேரத்தில் நீங்கள் விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைப்பது நல்லது.
மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று நண்பர்களால் உதவிகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் வருவதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. இன்று பிரதோஷ கால வழிபாடு சிறந்தது. நரசிம்மருக்கு பானக நெய்வேத்தியமும் மற்றும் இன்றைய நாளில் சிவனுக்கு அபிஷேகமும் செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானால் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் தரும். இன்று பிரதோஷ கால வழிபாடுகள் சிவபெருமானுக்கு பச்சரிசி ஆலயத்திற்கு தானம் செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. மனதிற்கு ஆரவாரம் இல்லாத நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று பண விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நல்ல ஒரு மனதிற்கு திருப்தி உண்டு. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு சனி பகவானுக்கு என்ன அந்த தொடர்ச்சி, நம்ம சனி பகவானை பற்றி கடந்த 2-3 நாட்களாக பார்க்கிறோம். பொது தகவல் சனி பகவானை பற்றி என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்னைக்கு சனி பகவான் என்ன மாதிரியான உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள் எல்லாம் நான் சொல்றேன். இப்போ நம்ம ஜென்ரலாக நாடி பார்க்கும் பொழுது 3 விதமான நாடி பார்க்குறோம் இல்லையா? வாதம், பித்தம், கபம். இதில் இந்த நாடியில நமக்கு முக்கியமாக இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஒன்று. ஸோ இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லும் பொழுது சனி வாதத்திற்கு சனி, பித்தத்திற்கு குரு மற்றும் கபத்துக்கு சந்திரன். இப்ப மருந்து கொடுக்கும் பொழுது வாதம் பித்தம் சேர்ந்திருந்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட மருந்து நமக்கு வைத்தியர் கொடுக்குறாங்க. சனி பகவான் வாதத்திற்கு இப்ப பெராலிசம்லாம் வருது இல்லையா, அதற்கு சனி பகவான் தான் முக்கியமான காரணம். இப்ப ஜாதகத்துல சனி செவ்வாய் பார்வை இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வாதம் அப்படின்ற அது அதிகமாக இருக்கும். ஸோ வாதம் ஜாஸ்தி இருக்கும் பொழுது அவங்களுக்கு இது ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு பிரெயின் ஸ்ட்ரோக் வர்றது அப்படிங்கிறதுக்கும் சனி முக்கியமான காரணமாக இருக்கும். லேடிஸ்க்கெல்லாம் இந்த மெனோபாஸ் பீரியடில் ஆர்த்ரைட்டிஸ் வர்றது, ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றது, இந்த முட்டி வலி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அதே மாதிரி எந்த விதமான காலில் அந்த பாதம்ல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் காரணமாக இருப்பாங்க. இப்போ பொதுவாக ஒரு டயபெட்டிஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்கள் எல்லாமே வந்து உயிரிழந்துரும். அவங்களுக்கு வந்து பாதத்தை வந்து கீழே வைக்க முடியாது. ஸோ அதற்கும் இந்த சனி பகவான் ஒரு முக்கிய காரணமாக இருப்பார். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதுக்கும் எந்த காலகட்டத்தில் இந்த சனியினுடைய அந்த தசா வரும் பொழுது அவர்களுக்கு அந்த மாதிரியான அந்த வியாதிகள் வருவதற்கு காரணமாக இருக்கும். இப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் நம்ம வந்து வண்டி வாகனங்கள் எல்லாம் போகக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆகிடும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? பொதுவாக இந்த அஷ்டம சனியில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வழுக்கி விழுவோம், எலும்புல அடிபடுறது, இல்லை வந்து நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாதிப்பை இந்த அஷ்டம சனியில் பண்ணும். ஸோ இது கிட்டத்தட்ட இந்த கண்ட சனி அஷ்டம சனி 5 வருட காலம். இந்த 5 வருஷத்தில் ஏதாவது ஒன்று நம்ம விழுந்து ஒரு கை காலை உடச்சிக்கிறதோ, இல்லை வந்து நமக்கு வந்து ஒரு டூ வீலரில் போகும்போது ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு ஸ்லிங் ஒன்று கையில் போடுறதோ, இல்லை கால்லையோ எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த அடிபடுறதுக்கான இதை இந்த சனி பகவான் வந்து கொடுப்பார். ஸோ சனி பகவான் அஷ்டம சனியோ இல்லை ஜென்ம சனியோ ஏழரை சனியோ ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு சனி பகவான் காரணமாக இருப்பார். ஸோ சனி பகவானினுடைய வியாதிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு வாதம் தான் வந்து பிரதானமான ஒன்று. அண்டு ஏழரை சனி காலகட்டத்திலேயோ அல்லது அஷ்டம சனி காலகட்டத்திலேயோ எலும்பு முறிவு, இல்லை எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு சிதைவு, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம விழுந்து கை காலில் அடிபட்டுக்கிறது அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் நம்ம சனி பகவானால் பார்க்கக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சனி பகவானினுடைய வியாதிகள் பற்றி நம்ம பார்த்தோம். மேலும் சில தகவல்கள், இதுக்கு என்னெல்லாம் நிவர்த்தி, எந்த ஆலயத்திற்கு சென்றால் சனி பகவானினுடைய நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.